ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாக இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆசீர்வதிக்கப்படும் போது எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். ஆண்டவருடைய வார்த்தை எல்லா உள்ளங்களிலும் இல்லங்களிலும் விதைக்கப்பட இதை மற்றவர்களுக்கும் அனுப்பி தாருங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயம் பலப்படுத்துவாராக. இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை நியாயாதிபதிகளின் புஸ்தகம் பதினெட்டாவது அதிகாரம் ஐந்து ஆறு வசனங்களை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நியாயாதிபதிகள் பதினெட்டு ஐந்து ஆறு வசனங்களை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். அப்பொழுது அவர்கள் அவனை நோக்கி, எங்கள் பிரயாணம் அனுகூலமாய் முடியுமா என்று நாங்கள் அறியும்படி தேவனிடத்தில் கேள் என்றார்கள். அவர்களுக்கு அந்த ஆசாரியன், சமாதானத்தோட போங்கள், உங்கள் பிரயாணம் கர்த்தருக்கு ஏற்றது என்றான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பிரயாணம் சமாதானத்தோடு முடியுமா? பிரயாணம் வாய்க்குமா? எங்கள் பிரயாணம் கர்த்தருக்கு ஏற்றதா என்று ஒரு ஆசாரியனிடத்தில், ஒரு ஊழியனிடத்தில், ஊழியக்காரனிடத்தில் அவர்கள் கேட்டு அவர்கள் அறிந்து கொள்ள விரும்பினார்கள். அதான் கர்த்தருடைய ஆலோசனையை கேட்பது, அதான் ஊழியர்களுடைய ஆலோசனையை கேட்பது, அதான் வேதத்தில் கர்த்தருடைய ஆலோசனையை ஒவ்வொரு நாளும் கேட்பது. இன்றைக்கு நான் இதை செய்யலாமா? இன்றைக்கு இந்த காரியத்தை நான் செய்யலாமா? இது கர்த்தருக்கு ஏற்றதா? தாவீதுடைய வாழ்க்கையிலும் அவன் பார்க்கும் பொழுது, இந்த தண்டை நான் பின்தொடரலாமா? பின்தொடர வேண்டுமா? நீர் என்ன சொல்லுகிறீர்? எனக்கு பதில் சொல்லும். ஆண்டவர் முசுக்கட்டை செடியின் ஓரங்களில் ஒரு இரைச்சலை உண்டு பண்ணி, நான் உனக்கு முன்னே போவேன், உன் காரியத்தை நான் வாய்க்க பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். இங்கேயும் அவர்கள் ஆலோசனை கேட்கிறதை பார்க்கிறோம். அவர்கள் ஆலோசனை கேட்டபடியினால் அவர்களுக்கு வந்த பதில், நீங்கள் போங்கள், சமாதானத்தோடே போங்கள், உங்கள் பிரயாணம் வாய்க்கும் என்றார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் போய்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பாதைகளிலும், ஆண்டவரே இது ஏற்றது தானா? இதை செய்யலாமா? இந்த காரியத்தை கர்த்தர் கை கூட பண்ணுவீரா? இந்த காரியம் அனுகூலமாக மாறுமா? இந்த காரியத்தை நான் எப்படி மேற்கொள்வது? இந்த விஷயத்தில் நான் எப்படி நடந்து கொள்வது? இதில் நான் எப்படி ஜெயம் எடுப்பது? இந்த விஷயத்தை நான் எப்படி என்னுடைய வாழ்க்கையில் நான் ஸ்தோத்திரம் அப்பியாசப்படுத்துவது? தேவனுடைய ஆலோசனையை நீங்கள் கேட்கும் பொழுது கர்த்தர் உங்கள் பாதைக்கு ஏற்ற அனுகூலமான பதிலை அவர் தந்து உங்களை நடத்த அவர் போதுமானவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நான் கேட்கிற எல்லாவற்றுக்கும் அவர் ஆம் என்றுதான் சொல்லுவார் என்று நினைத்து விடக்கூடாது.
எல்லா ஆம் என்கிற வார்த்தையும் உங்களுடைய பதில் அல்ல. சில நேரங்களில் நோ என்று வருவதும் உங்களுடைய பதில்தான். கர்த்தரிடத்திலிருந்து எதுனாலும் வரும், ஆனால் பதிலாயிருக்கும். அது பதிலாயிருக்கும். ஆம் என்று சொல்லுகிறாரோ இல்லை என்று சொல்லுகிறார், எதுவானாலும் நீங்கள் கேட்கும் கேள்விக்கும் உங்கள் பாதைக்கும் தேவையான பதிலாக இருக்கும். அவர் ஆம் தான் சொல்வார் என்று யோசிக்க கூடாது. நம்முடைய பாதைக்கு தேவையான ஆலோசனையை ஆண்டவர் நிச்சயம் தருவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எப்பொழுது தேவனிடத்தில் கேட்டாலும் இல்லை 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 என்று தானே சொல்லுகிறார் என்று சோர்ந்து போகவும் கூடாது. அதுவும் கர்த்தருடைய பதில்தான், இதுவும் கர்த்தருடைய பதில்தான். சத்துரு நெருக்காதபடி, பாவம் மேற்கொள்ளாதபடி, ஆமேன் ஸ்தோத்திரம், நரகத்துக்கு நிறைய போய்விடக்கூடாது என்பதற்காக பல நேரங்களில் பதில்கள் நோ என்று வரும். தேவ சித்தத்தை செய்வதற்கும் கர்த்தருடைய கிருபையை பெற்றுக்கொள்வதற்கும் நாம் ஆலோசனை கேட்கும்போது பல நேரங்களில் எஸ் என்று வரும். எல்லாம் தேவ பதில். கர்த்தர் ஒரு ஆலோசனையை கொடுத்து நடத்துவாரானால் அந்த ஆலோசனையில் உங்களை சிறப்பாய் ஆண்டவர் மேன்மை அடைய செய்ய அவர் வல்லமையுள்ளவர். அவர்கள் கேட்டார்கள், கர்த்தர் சமாதானத்தோடே போங்கள் என்றார். இன்றைக்கும் உங்கள் காரியங்களில் சமாதானமாய் உங்கள் காரியங்களை வாய்க்கச் செய்ய ஆண்டவர் போதுமானவர், உண்மையுள்ளவர். அவர் அப்படியே செய்து உங்களை உயர்த்துவார். எங்கள் நல்ல தகப்பனே, இந்த வார்த்தையின்படியே இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து சமாதானத்தின் தேவன் தாமே உம்முடைய பிள்ளைகளோடு கூட சென்று ஆச்சரியமாய் பலப்படுத்தி அற்புதமாய் உயர்த்தி அருளும். நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.